ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம் தேனி மாவட்டத்தில் வத்தலகுண்டு டு ஆண்டிப்பட்டி ரோடில் அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலம் ஆண்டிப்பட்டியிலிருந்து சரியாக 8 கிலோமீட்டர் தூரத்திலும் வத்தலகுண்டிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த நிலம்னு பார்த்திங்கன்னா நல்ல ஊரை ஒட்டி அமைஞ்சுள்ள ஒரு அருமையான நிலங்க. இந்த நிலம்னு பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு 40 அடி வந்து மண் பாதை, கெச்சு பாதை தாங்க, அதில் வர்ற மாதிரி இருக்குங்க. அந்த 40 அடியிலேயே நம்ம நிலத்துக்கு வந்துடலாங்க. சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மெயின்லைன்னு பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குங்க. 2 போர் போட்டிருக்காங்க. அது போக ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வாங்கியிருக்காங்க, இலவச மின் இணைப்புங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நிலத்தை சுற்றி ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா பூராவுமே தென்னங்கன்றுங்களை நடவு செஞ்சுருக்காங்க. இப்போ தான் சமீபத்தில் தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அது போக மாங்கன்று வைக்கலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. நம்ம நிலத்தை ஒட்டி பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க, மாந்தோப்புங்க ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இது நீர் சத்து அதிகமாக உள்ள ஒரு அருமையான ஏரியாங்க. நம்ம கிணத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடிக்குள்ளேயே நீர் மேலேயே நிற்கிதுங்க. அந்த அளவுக்கு நீர் சத்து அதிகமாக இருக்கிற ஒரு அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. அவங்களோட பூர்வீக சொத்துங்க அது. பட்டா எல்லாமே சுத்தமாக இருக்குங்க, நல்லா கிளியராக இருக்குங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே. நிலம் மொத்தமாக வந்துன்னு பார்த்தீங்கன்னா 18 ஏக்கருங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான தென்னந்தோப்புங்க. ஆனால் தென்னங்கன்று இப்போ தான் புதுசாக வச்சுருக்காங்க. நம்ம நிலத்தைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக தான் தருவாங்க, பிரித்து தர மாட்டாங்க. மொத்தமாக வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க.
விலை அனுசரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.